இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் ஒளி விழாவிற்கு எங்கள் மத்தியிலே பிரதம விருந்தினராக வந்திருக்கின்ற யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அடிகள் அவர்களையும், எங்களுடைய துறையினுடைய எல்லா செயற்பாடுகளிலும் எங்களோடு நின்று உடனிருந்து ஆலோசனைகளை தந்து வழிநடத்துகின்ற முன்னாள் துணைவேந்தரும் வாழ்நாள் பேராசிரியருமான பாலசுந்தரம் பிள்ளை அவர்களே, மேலும் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற கலை பீடாதிபதி அவர்களே, துறை தலைவர்களே, பேராசிரியர்களே, இங்கே இருக்கின்ற அருட்தந்தையர்களே, நல்லாயன் நிலைய இயக்குனர் அவர்களே, எங்களுடைய மூத்த ஆசிரியராக இருக்கின்ற அருட்தந்தை பேராசிரியர் எஸ் ஜே இம்மானுவேல் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற இணைய அருட்தந்தையர்களே, மாணவர்களே, பணியாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த காலை நேர வணக்கத்தையும் முன்கூட்டிய கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒளி என்றது மையப்பொருளாக இருக்கிறது. இந்த ஒளி என்றது எப்பொழுதுமே மற்றவர்கள் சார்ந்தது. ஒளி என்றது தனக்கு தானே இதையும் வைத்திருப்பதில்லை. The altruistic nature of the light என்று சொல்லுவார்கள், மற்றவர்கள் சார்ந்தது. அந்த ஒளியை நாங்கள் பாவிக்கின்ற பொழுது, பயன்படுத்துகின்ற பொழுது அந்த ஒளியாக நாங்களும் மாற வேண்டும் என்ற ஒரு சவால் எங்களுக்கு விடப்படுகிறது. நான் ஒளியை பாவிக்கிறேன், ஆகவே நான் என்னுடைய வாழ்வாலே மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கிறேனா என்ற அந்த கேள்வி எழுப்பப்பட வேண்டும். கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ஒளியாக வந்தார். இது ஒரு மாபெரும் சவால் நிறைந்த உண்மை. அதாவது கடவுள் மனிதனாக நம்மிடையே வந்தார். கடவுள் மனிதனாக நம்மிடையே வந்தால் எங்களுக்கு ஒரு சவால் விடப்படுகிறது. மனிதர்களாகிய நாங்களும் தெய்வங்கள் ஆகலாம். கடவுள் எங்களுக்கு வந்தது எங்கள் எல்லாரையும் தெய்வங்களாக்க, எங்கள் எல்லாரையும் உயர்த்துவதற்காக. ஆகவே இந்த சவால் நிறைந்த உண்மையைத்தான் இந்த ஒளி விழா எங்களுக்கு ஆண்டுதோறும் நினைவுறுத்தி நிற்கின்றது. ஆகவே இங்கே வந்திருக்கின்ற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்று இந்த ஒளி விழா நிகழ்வுகளிலே கலந்து இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உலகங்கு உலகம் முழுவதற்கும் ஒரு மகிழ்ச்சியின் விழா, கொண்டாட்டம். அந்த மகிழ்ச்சியிலே கொண்டாட்டத்திலே பங்கு பற்றி மகிழ்ந்திருக்குமாறு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.